P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா டிக்கெட் ஓப்பன் ஆயிருச்சு. பொதுவாக தென் மாவட்டத்தில் தென்காசி, திருநெல்வேலி மற்றும் இந்த ராஜபாளையம் போன்ற பல இடங்களில் புக்கிங் ஓப்பன் ஆகலை. இன்றைய தினம் ஓப்பன் ஆகிருக்கு. அது என்னென்ன திரையரங்குகள் என்று தான் வரிசையாக பார்க்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டனின் நூறாவது திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் தமிழகத்தில் ரிலீஸ் ஆகுது. நாளைய தினம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேப்டனோட பிறந்தநாள் தினம் செலிப்ரேஷனாக இந்த திரைப்படத்தை போர்க்கை முறையில் கார்த்திகேயன் மற்றும் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தென் மாவட்டங்களில் எந்தெந்த திரையரங்கில் எந்தெந்த ஊர்களில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி என்னென்ன திரையரங்குகள் என்று தான் நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே போட்டாச்சு. இன்றைய தினம் என்பது பொதுவாக இன்றைக்கி தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதுவும் மதியத்துக்கு மேலே ஓப்பன் ஆன திரையரங்கு தான் வரிசையாக நம்ம பார்க்கலாம். சங்கரன்கோயில் மற்றும் ராஜபாளையம் அந்த ரோட்டில் இருக்கிற தேட்ரு சித்ரா தேட்ரு. அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரை ஷோ, மதியம் ரெண்டரை ஷோ, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறரை ஷோ, நைட்டு மிட் நைட்டில் பத்தரை ஷோ, மொத்தம் நாலு ஷோ ராஜபாளையம் சித்ரா திரையரங்கில் ரெகுலராக ஓடுது. அங்கே உள்ள சுற்று வட்டார கிராமத்தில் இருக்கவங்க அங்கே எல்லாம் பார்த்துக்கலாம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணா என்ற தேட்ரு சிவகாசி பக்கம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாறைப்பட்டி, அங்கே பார்த்தீங்கன்னா பத்தே காலு ரெண்டே காலு மதியம் ரெண்டு ஷோ ரெகுலராக அங்கே ஓடுகிறது கேப்டன் பிரபாகரன். நீங்கள் அங்கே உள்ள கிராமப்புற மக்கள்கள் அங்கே பார்த்துடலாம். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா எஸ்கே சினிமா அதே சிவகாசியில் தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆறரை ஷோ, நைட்டு பத்தரை ஷோ, ரெண்டு ஷோ ஓடுது. அந்த சிவகாசியை சுற்றி உள்ள இந்த இரண்டு திரையரங்குகளுமே பொதுவாக நாலு ஷோ ஓடுது. அங்கே பார்த்தீங்கன்னா பகல் காட்சி, மதியத்துக்கு மேலே இரவு, அந்த மாதிரி ரெண்டு காட்சிகள் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து பிபி மல்டிபிள் நாகர்கோவில் தேட்டரை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே காலு மற்றும் ஆறரை ஷோ ரெண்டு ஷோ ஓடுது நாகர்கோயிலில். நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக இருபத்தெட்டாம் தேதி இந்த திரைப்படம் அங்கே இருபத்தெட்டாம் தேதி வரை ரெகுலராக அங்கே ஓடும். அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் மல்டிப்ளஸ் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை ஷோ ரெண்டு நாற்பதுக்கும் இங்கே பொதுவாக ஓடுகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் அங்கே சுற்றி உள்ள மாவட்டங்களை எல்லா இடங்களிலும் உள்ளவங்க பொறுத்த வரைக்குமே இந்த இடத்துல பார்த்துக்கலாம். நாகர்கோவில் உள்ளவங்க எல்லாமே அந்த திரையரங்கில் பார்த்துக்கலாம். அதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் பிஎஸ்எஸ் மல்டிப்ளஸ் தென்காசியை பொறுத்த வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற அந்த தேட்டரில் பார்த்திங்கன்னா பதினொன்றரை, அடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு திரையரங்கிலும் அதுலேயும் ரெண்டு நாற்பது இந்த மாதிரி ரெண்டு ஷோ பகல் காட்சிகள் தான் அங்கேயும் ஓடுகிறது. தென்காசி மற்றும் திருநெல்வேலி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக இந்த ஷோ வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை ரெகுலராக அங்கே போகும். டிக்கெட் இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் எல்லாமே புக் பண்ணிக்கலாம். அங்கே உள்ள சுற்று வட்டாரங்களில் உள்ள கிராமப்புற மக்கள்கள் எல்லாருமே அங்கே பார்த்துக்கலாம். அதனைத் தொடர்ந்து சுரண்டை சுரண்டையை பொறுத்த வரைக்குமே கவிதா திரையரங்கு. கவிதா திரையரங்கில் பார்த்திங்கன்னா காலையில் பதினொன்றரை ஷோ ரெண்டரை ஷோ ஓடுது ரெகுலராக. இந்த இடம் பொறுத்த வரைக்கும் ரெண்டரை கிடையாது, பதினொன்றரை ப்ளஸ் பத்தரை ஷோ இரவு காட்சி. அந்த மாதிரி ரெகுலராக இருபத்தெட்டாம் தேதி வரை சுரண்டை கவிதா தேட்டரில் ஓடும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் கவிதா தேட்டரில் ஆரம்பத்தில் இந்த திரைப்படம் அங்கே ரிலீஸ் ஆச்சு பழைய தேட்டராக இருக்கும்போது. இப்போ போர்க்கே தரத்தில் இந்த திரைப்படங்கள் கவிதா திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கோவில்பட்டி கோவில்பட்டி திரையரங்கை பொறுத்த வரைக்குமே சத்தியபாமா திரையரங்கு. அங்கே பார்த்திங்கன்னா சத்தியபாமாவில் பத்தரை காட்சிகள், அதுக்கடுத்து இரண்டரை, ஆறரை ஷோ, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பத்து முப்பது ஷோ. இந்த மாதிரி ரெகுலராக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஷோ கோயில்பட்டியில் சத்தியபாமாவில் ஓடுது. அந்த கோவில்பட்டி உள்ள சுற்றி உள்ள மக்கள்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த ஏரியாவில் பார்க்கலாம். கோயில்பட்டி மற்றும் அதனை சார்ந்து உள்ள கிராமப்புறங்களில் இந்த கோயில்பட்டியில் இந்த டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் ஓப்பன் இல்லாட்டும் டேரெக்டாக போய் எடுத்தும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அங்கே கிராமப்புறத்தில் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் சினிமா பத்தரை ஷோ, ரெண்டரை, அடுத்தது ஆறரை ஷோ, பத்தரை ஷோ ரெகுலராக ஓடுகிறது. நீங்கள் அங்கேயும் பார்த்தீங்கன்னா விருதுநகரை சுற்றி உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீராம் திரையரங்கில் நீங்கள் கண்டு மகிழலாம் கேப்டன் பிரபாகரனை. அடுத்ததை தொடர்ந்து ஆர்கே முத்துராம் தேட்ரு, இதை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஆறு நாற்பது, அதனைத் தொடர்ந்து பத்து நாற்பது, இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு ஷோ தான் ஓட்டுறாங்க. சுற்றி உள்ள இடங்களில் நீங்கள் பொதுவாக பார்த்துக்கலாம். இதனைத் தொடர்ந்து அம்பை மற்றும் பாபநாசம், களக்காடு போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் இன்னும் டிக்கெட் ஓப்பன் ஆகலை. தென்காசி மற்றும் ராஜபாளையம், விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற பல இடங்களில் குறிப்பாக நம்ம சொல்லிட்டோம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு ஆன்லைனில். கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. நாளை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு எல்லாருமே திரையரங்கில் போய் கண்டு மகிழலாம். பொதுவாக எல்லா இடங்களுமே டிக்கெட்டு புக் ஆயிடுச்சு. கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் எல்லாரும் கண்டு மகிழுங்கள். தென்காசி மற்றும் சுரண்டை, சங்கரன்கோயில், சிவகாசி, ராஜபாளையம், நெல்லை போன்ற பல இடங்களோட திரையரங்குகளில் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆன்லைன்லேயும் நேரையும் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். யார் யாரெல்லாம் படத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ இந்த ஊர்களில் இந்த கிராமங்களில் ஓடிக்குது. இதனை தவிர வே தென் மாவட்டங்களில் எங்கேயும் ஓடிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பொதுவாக அங்கே வந்து ஓடுற திரையரங்கு ஆன்லைனில் புக் ஆகலை, அதனை தொடர்ந்து தான் இப்போ போட்டிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் ரீல்.